அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஒரு ரெண்டு உதாரணம் சொல்கிற வழக்கம். முதல் உதாரணம் ஒன்று சொல்கிறேன், அவனுடைய மகிழ்ச்சிக்குன்றது எப்படி பா தெரிஞ்சுக்கணும். இப்போ பெருமாளுக்கு நம்ம தான் கூடாரவல்லி pasuram நடந்தது, கூடார வெல்லம்ச்சி. அதுக்கு என்ன பண்ணுவா, நல்லா கோவிலில் பால் சோறு மூட நெய் பெய்யுதுன்னு சொல்லியிருக்கா. அதனால் எல்லா ஊர்லேயும் பெருமாளுக்கு நல்ல க்ஷீரான்னம் அப்படின்னு ரொம்ப விசேஷமாக நிறைய பால் நெய் சர்க்கரை எல்லாம் விட்டு பிரமாதமாக பெருமாளுக்கு பண்ணி அம்சம் பண்ணி கோஷ்டி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவோம். சரி, ரொம்ப விசேஷமாக பண்ணுவோம். ஒரு பெரியவர் அந்த மாதிரி அதை உபயோகமாக பண்ணிகிட்டு இருந்தார். அவருடைய செலவில் நல்லா விசேஷமாக வாங்கி கொடுத்து அதான் ஒரு படி க்ஷீரான்னம் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் ஆகும் இன்றைக்கி. அவர் நிறைய பேர் வந்துட்டா நாலு படினா கூட க குறையாத பண்ணிகிட்டு இருக்கார், ஜமாய்க்கிறார். அவர் நிறைய பணம் செலவழித்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கார். ஆச்சி அவருக்கு ரொம்ப வயசாகி போயிடுத்து. அடுத்தபடி என்ன பண்ணினான்னா அவருடைய பிள்ளை எடுத்துட்டார் அந்த கைங்கரியத்தை, நான் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு விட்டார். சரி பண்ணிக்கோன்னு விட்டுட்டார். சரி, எல்லாரும் வழக்கம் போல் கோவிலுக்கு வந்தால் இன்றைக்கி பெருமாள் ஸ்ரீராம் அம்சைய போகிறார், எல்லாருக்கும் விநியோகம் ஆறுது காத்துட்டு இருந்தா அன்றைக்கின்னு பார்த்து என்ன பண்ண விநியோகம் புளியோரை தான் பண்ணினாலும் புளியோரை விநியோகமாச்சு. உடனே போய் காட்டாளாம், என்ன இது மா தேவஸ்தான அதிகாரியை போய் கேட்கிறான், என்ன இது ஸ்ரீராமம் பண்ணுவாளே என்ன ஆச்சு இன்றைக்கி ஏன் புளியோரை பண்ணியார் அப்படின்னு கேட்டேன். நாங்கள் என்ன பண்ணுறது, அந்த உபயோகக்காரர் அதான் பணம் கட்டினார், அவர் ஸ்ரீராமத்துக்கு பணம் கட்டலையே அப்படின்னு சொன்னாலும். உடனே அவரை போய் கேளுங்க. சரி, அவரை போய் கேட்டான், அப்பா உங்கள் அப்பா இருக்கிற பொழுது போன வருஷம் வரைக்கும் எவ்வளோ விசேஷமாக நடந்தது, போன வருஷம் கூட நான் விநியோகம் வாங்கிட்டு போனேனே, அவ்வளோ அற்புதமாக இருந்தது ஸ்ரீராமம், நீ ஏன் பண்ணலை ஸ்ரீராமம் அப்படின்னு. எங்கள் அப்பா என்ன அவருக்கு நல்லா உடம்பு சௌக்கியமாக இருக்குது, எனக்கு சுகர் கம்ப்ளைண்ட் ஆச்சே, நான் எனக்கு சுகர் கம்ப்ளைண்ட் ஆச்சேன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவன் ஸ்ரீராமம் சாப்பிட முடியாது அப்படின்னா இவன் சாப்பிட்றதுக்காக பண்ணுறது அது. அன்னைக்கு என்ன விசேஷம், பால் சோறு மூட நெய் பெய்துன்னு ஆண்டாளுடைய பாசுரத்தில் சொல்றதுன்னா இதான் பகவானுடைய மகிழ்ச்சிக்காக என்று நினைக்காமல் தனக்காக என்று நினைத்து பண்ணுறது எவ்வளவு தவறுன்னு காட்டுறதுக்காக இந்த உதாரணத்தை சொன்னோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவருக்கு எல்லாம் சௌக்கியமாக இருந்தது, ஆனால் எனக்கு உடம்பு சரியா இல்லையே என்னக்கா, இது என்ன பிரயோஜனம்? அது அப்படி பண்ணக்கூடாது. அது ஒன்று. அதே மாதிரி இன்னொன்று, சுவாமி அவர் என்ன பெருமாள் எனக்கு இதுதான் வேணும்னு வந்து சொல்கிறாரான்னா அப்படின்னு கேள்வி கேட்பான். அதுக்காகத்தான் பகவானுக்கு பண்ண வேண்டியது பாகவதர்களுக்கு பண்ணுன்னு சொன்னோம். அவர்கள் சொல்லிடுவாள் எது வேணும் வேண்டான்னு. இது எங்கள் சுவாமி காஞ்சி சுவாமி சொன்ன கதை. இது ரொம்ப அழகாக அவர் கதை சொல்லுவார்.
அந்த காலத்தில் அவர் கா காஞ்சி சுவாமி காலக்ஷேபம் சாய்க்கிற பொழுது ஏசி கிசி எல்லாம் கிடையாது. இந்த ஃபேனெல்லாம் கூட ரொம்ப இந்த மாதிரி இப்போ இருக்கிற ஃபேன் ஃபேன் உண்டு அப்போ கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் கூட இந்த மாதிரிலாம் சொஃபிஸ்டிகேட்டட் ஃபேன்ஸ் கிடையாது அப்போ. அதான் ரொம்ப சின்னதாக காற்று வரும் ஒரு மாதிரி. அதெல்லாம் பழைய காலத்து பால் பேரிங் சிஸ்டம் தெரியுமோ இல்லை உங்களுக்கு? அதில் என்ன வந்துடும் பெருசாக காற்று. அதுக்காக என்ன பண்ணுவான்னா ரெண்டு பேர் பக்கத்தில் நின்று அவருக்கு பெருசாக விசிறி விசிறுவோம். ரெண்டு பேர் விசிறி கைங்கரியம் பண்ணிகிட்டே இருப்பாள். அது பெரியவர்கள் தான் விசிறதுன்னு ஒரு கைங்கரியம் உண்டு. கையில் ஒரு ஓலை விசிறி வச்சுண்டு அதுவும் பெரிய விசிறியாக இருக்கும். ரெண்டு பேர் அவள் விசிறின்னு இருப்பாள். அவள் ரெண்டு பேரும் அந்த கைங்கரியம் தான் பண்ணுவாள். அதை தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டான். சுவாமி upanyasam ஆரம்பித்தா அவள் விசிற ஆரம்பிப்பாள். சுவாமி upanyasam முடித்தா விசிறி வச்சுட்டு பட்டு போயிடுவாள். மறுநாள் அது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நான் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் சுவாமி இடத்துல காலக்ஷேபம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இருபது வருஷமும் அவளே பண்ணியிருக்கான் அந்த கைங்கரியத்தை. நான் பார்த்துருக்கேன், விடாமல் பண்ணுவாள், நின்றுட்டே பண்ணுவாள். அது வேடிக்கை கதை சுவாமி சொன்னார். என்ன சொன்னார்? ஒரு நாள் சுவாமி சொன்ன கதையை அப்படியே சொல்கிறேன். எனக்கு திடீர்னு ஜுரம் வந்துடுத்து, உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுடுத்து. ஆனால் அன்றைக்கி தான் சாத்து மறை, சரி முடிச்சுடணும், உபன்யாசத்தெல்லாம் கேன்சல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சால்வையை போத்திண்டு ரொம்ப குளிருதுன்ட்டு போய் உட்காந்து மேடையில் உட்காண்டேன். உடனே இவ பெரிய விசிறி எடுத்து விசிற ஆரம்பித்தா. உடனே நானே குளிருதுன்னு ரெண்டு சால்வை போட்டுன்னு இருக்கேன். ஐயோ எதுக்கு நீங்கள் விசிறீங்க, வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை போடுறேன்னு சொன்னான். எனக்கு வேண்டான்னுட்டேன் நான். முதல் நாளே சொல்லிட்டேன்னு வச்சுங்க, இன்றைக்கி இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னுட்டேன் நான். எனக்கு அதெல்லாம் அவ்வளோ அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நல்லா நான் ச வெயில் காலத்துலேயும் நான் அவ்வளோ போட்டுக்க மாட்டேன், அது வேறு விஷயம், தனியாக சொல்கிறேன். என் என் சொந்தம் ஆரம்பித்தா அது ஒரு அரை மணி போயிடும். என்னன்னா சரி எனக்கு ரொம்ப சுவாமி சொன்னார், எனக்கு ரொம்ப குளிர்றது, அதனால் விசிற வேண்டாம் அப்படின்னு சொன்னான். ஐயோ சுவாமி இருபத்தொம்போது நாள் கைங்கரியம் பண்ணிட்டோம், இருபத்தொம்போது இன்றைக்கி சாத்து வரையின்னு கைங்கரியம் பண்ண வேண்டாமா? ஆ இன்னைக்கு கைங்கரியம் பண்ணலைன்னா எப்படி? தினந்தோறும் கைங்கரியம் பண்ணுறோம், இன்றைக்கி முடிவு இது. இத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிற கைங்கரியம் நடுவில் விட்டு போயிடும் எங்களுக்கு அப்படின்னா. ஐயோ டே கைங்கரியம்னா என்னடா, எனக்கு எது வேணுமோ அதானடா பண்ணணும் கைங்கரியம். சுவாமி என்ன சொல்லிருக்காரு நேர், இந்த ஆச்சாரியனுக்கு சிஷ்யன் கைங்கரியம் பண்ணலைன்னா அந்த கட்டை கடை தேராது சொல்லியிருக்கீரா இல்லையா? அவ நாங்கள் கைங்கரியம் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு. நீங்கள் இன்றைக்கி இந்த கைங்கரியம் பண்ணால் இந்த கட்டை கடை தேறிடும். முதல்ல அந்த கட்டையை கீழே போடு, அந்த கட்டையை கீழே போடு முதல்ல. இன்னும் கொஞ்ச நாள் கைங்கரியன்றது எனக்கு நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை உங்களுக்காக நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டா இது வேடிக்கை தான். இந்த மாதிரி நடக்கலை, நடந்ததா ஒரு சரித்திரத்தை சுவாமி சொன்னார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, கைங்கரியம் பண்ணுறவனுடைய சந்தோஷத்துக்கு கைங்கரியம் இல்லை, பின்ன யாருடைய சந்தோஷத்துக்கு? யாருக்கு பண்ணுகிறானோ அவனுடைய சந்தோஷத்துக்கு. அதானே உலகத்தில் கூட அப்படி தானே சுவாமி. ஒருத்தர் வேலைக்கு போகிறார், என்ன எழுதி கொடுக்கணும்? I will serve to the satisfaction of my employer அப்படின்னு எழுதி கொடுத்தா வேலை கொடுப்பேனா? I will serve to my satisfaction எழுதி கொடுத்தா வேலை கொடுப்பேனா? என் திருப்திக்கு நான் வேலை செய்கிறேன்னு சொன்னால் வேலை கொடுப்பேனா? எங்கேயுமே சர்வீஸ் கண்டிஷன்லேயே பண்ணுறவனுடைய ஆனந்தத்துக்குன்னு கிடையவே கிடையாது. அதை கொள்ளுகிறவனுடைய ஆனந்தத்துக்கு தான் இவன் வேலை செய்யணும். எஜமானுடைய திருப்திக்கு தான் இவன் வேலை செய்யணுமே தவிர என் திருப்திக்குன்னு வேலை செஞ்சா பத்துலேருந்து பதினொன்று வரைக்கும் வேலை செஞ்சேன், எனக்கு திருப்தி ஆகிடுச்சுன்னு ஆற்றுக்கு போகிறேன்னு போயிடுவேன். இவன் சம்பளம் மாத்திரம் அவன் கொடுத்தானுமா? அப்படி இல்லை. அவன் யா பத்துலேருந்து அஞ்சு வரைக்கும் கண்டிஷனில் எழுதி வச்சுருப்பான். நீ பத்துலேருந்து எட்டு வரைக்கும் இருன்னா கூட இருக்கணும், இருன்னா இருந்து ஆகணும். அது கைங்கரியன்றது எப்படி பண்ணணும்? அப்படி பண்ணணும், அவனுடைய ஆனந்தத்திற்கு பண்ணணும். அதுதான் கைங்கரியமே தவிர என்ன ஆனந்தத்திற்கு என்ன நினைத்தால் அது தவறு. அதைத்தான் இவ என்ன சொல்கிறாளாம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே நாங்கள் கைங்கரியத்தை பண்ணுபவர்களாக ஆக வேண்டும். மற்ற காமங்கள் மாற்று, ஆனால் அதற்கு தடையாக இருக்கிற எல்லாவற்றையும் நீயே போக்கி கொடுன்னு அவனிடத்துல கேட்கிறான். என்ன காரணம்னா, நாம் கைங்கரியம் பண்ணுற பொழுது நமக்கு ஆனந்தம் உண்டாகக்கூடாதுன்னு சொல்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் நம்மையும் அறியாமல் அது உண்டாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா, அது உண்டாகக்கூடாதுன்னு அவனைத்தான் பிரார்த்திச்சுக்கணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி ஏதாவது உண்டாகுமானால், நம்மையும் அறியாமல் அப்படி ஒரு எண்ணம் உண்டாகுமானால் அது எனக்கு வராமல் இருப்பதற்கும் நீயே அருள் செய்ய வேணும் என்று இது வந்து ரொம்ப உயர்ந்த அர்த்தம். இது துவயத்தில் ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்கிற சொல்லினுடைய அந்த நமஹா என்கிற இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தம் இது. இது உபனிஷத்தில் காட்டப்பட்ட அர்த்தம். எல்லாம் விவரிக்கிறதுக்கு அவகாசம் இல்லை. பகவானிடத்தில் போனால் இவன் என்ன சொல்கிறான்? அகமன்னம் அகமன்னம் அகமன்னம்னு சொல்கிறான். அப்போ அன்னம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் உனக்கு அன்னமாயிருக்கிறேன்னா பகவான் அனுபவிக்கிறவன், இவன் அன்னமாயிருந்து கொண்டு அவனுக்கு மகிழ்ச்சியை ஊட்டுகிறவன் என்று அப்படி பொருள். உடனே அடுத்த நிமிஷம் ரெண்டாவது வாக்கியம் என்ன சொல்கிறான்? அகமன் அன்னாதஹ அகம் அன்னாதஹான்னு சொல்கிறான். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நான் உண்கிறேன்னு அர்த்தம். சுவாமி இவன் அன்னம்னு சொல்கிறான், திருப்பி நான் உண்கிறேன்னு சொன்னால் இவன் அனுபவிக்கிறவன் நான் மாறிவிடுவனே அப்படின்னு. அதுக்கு அடுத்த வாக்கியம் என்ன சொல்கிறது? அகம் அன்னமதந்தம் அத்மி, அன்னமாகிற என்னை அனுபவிக்கிற பகவானை நான் அனுபவிக்கிறேன் என்று என்ன தெரியுமோ? முதல்ல இவன் பகவானுக்கு தொண்டு செய்து அவனுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கி அந்த மகிழ்ச்சியை பார்த்து இவன் மகிழலாம். இவன் மகிழ்ந்தால் அது இன்னும் அவனுக்கு மகிழ்ச்சியை அதிகமாக்கி இது இது ரெசிப்ரோகேட் பண்ணலாம். பட் முதல்லயே ஜெனரேட் பண்ணக்கூடாது. அதுதான் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ரொம்ப உயர்ந்த அர்த்தம் இது. இருந்தாலும் தொண்டு செய்கிற பொழுது உடனே கேட்பா, இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன்? பகவானுக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் செய்யணும், நமக்கு எது பிடிக்கும்னு பார்த்து செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னேன். பகவானுக்கு எது பிடிக்கும்னு நமக்கு எப்படி தெரியும்னு கேட்டு அவன் என்ன வந்து சொல்லுவானா, எனக்கு இதுதான் வேணும் அது வேண்டாம்.
சீரானந்தா வேணும், புளியோரை வேணான்னு இன்னைக்கான பெருமாள் வந்து சொல்லிருக்காரா அப்படின்னு கேட்டா அப்படி அல்ல. பகவான் எதை நமக்கு கொடுக்கிறானோ அது அவன் விரும்பி நமக்கு கொடுத்தது. அவன் கொடுத்ததை எனக்கு இது வேணா இன்னொன்று வேணான்னு நீங்கள் கேட்டீர்களானால் அப்போ என்ன தெரியறது? அவன் சொன்னதை நீங்கள் செய்யறதா இல்லை, நீங்கள் உங்களுடைய ஆனந்தத்தை தான் பார்க்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆயினாலே பகவான் எந்த தொண்டை நமக்கு கொடுத்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொண்டு செய்ய வேணும் என்பதுதான் இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிற அர்த்தம். இது இதோட திருப்பாவையினுடைய அந்த அனுகாரம் முடிந்து விடுகிறது. உடனே கடைசி பாட்டு என்ன சொல்றா? இதுக்கு பலன் சொல்லி தலை கட்டுகிறார். இந்த பத்து முப்பது பாட்டு சொல்ற வாழ்க்கை என்ன பலன்? வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையாறு சென்றிரஞ்சி என்று வங்கக்கடல் கடைந்த மாதவன் கேசவன், சுருக்கமாக சொல்றேன், மாதவனை கேசவனை என்னால் கடலை கடைந்த எம்பெருமான் அவன்தான் கண்ணன். க கண்ண கண்ணன் கடைந்தானான்னு கேட்கக்கூடாது. கடல் கடைந்தவன் பகவான், அவன்தான் கண்ணனாய் அவதரித்தவன். எல்லாத்தையும் பண்ணினவன் ஒத்தந்தான். அவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார், நல்ல சந்திரனை போல பிரகாசமுடைய முகத்தை உடையவர்கள்னு சொல்றார். அதாவது இப்போ என்ன, இத்தனை நாளாக கண்ணனோடு சேர முடியாத வருத்தத்தாலே வாடி கிடந்த முகமெல்லாம் இப்பொழுது கண்ணனை கண்டபடியினாலே ஏற்பட்ட பிரகாசம் என்ன ஆயிடுது? திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கு அப்பறை கொண்டவாற்றை, அங்கு அந்த திருவாய்ப்பாடியிலே அவர்கள் பறை கொண்டார்கள். ஆனால் அந்த பறையை கைங்கரியம் என்று காட்டினவள் ஆண்டாள். அது வேற. அவாக்கா உண்மையில அந்த நோன்புக்கு உண்டான பறையத்தான் அவர்கள் பெற்று போனார்கள். ஆனால் ஆண்டாள் என்ன பண்ணினா, இந்த பறை என்று சொல்ற வரைக்கும் அவளுடைய அனுகாரம் அப்படியே தொடர்ந்தது. அந்த பறை கிட்டக்க வந்த உடனே இற்றை பறைகொள்வான் அன்றுகான் உனக்கே நாம் ஆட்செய்வோம்னு சொல்லிட்டாளோ இல்லையோ. அதனால கைங்கரியத்தை தனக்கு பறையாக கொண்டாள் ஆண்டாள். அப்படி பறை கொண்ட வாற்றை அவள் மேலே சொல்றா. இதை சொன்னவர் யார்? அங்க பறை கொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னா. இதை சொன்னவள் யாருன்னு சொல்றா. அணி புதுவைன்னு சொல்றான். அணி புதுவைன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப அலங்காரமான, உலகுக்கே ஓர் அலங்காரமான புதுவை திருவில்லிபுத்தூர்னு அர்த்தம். என்ன ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பெருமை என்று கேட்டால், திவ்ய தேசங்கள் பல உண்டு. அதில் பெருமாளுக்கு பிராதானியம்னு சில திவ்ய தேசங்கள் உண்டு. அங்கே பிராட்டியே தனியாக கிடையாது. இப்போ திருமலைக்கு போகிறோம், திருமலையில் பிராட்டி உண்டோ? திருமலையில் கிடையாது. அப்புறம் திருச்சானூரில் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். அது பிற்காலத்தில் ஏற்பட்ட கோவில். அது அந்த விஷயம் நாம் விசாரம் பண்ண வேண்டாம். மலை மேலே ப தாயார் சந்நிதி உண்டா அப்படின்னா கிடையாது. அப்போ அங்கே பெருமாள் மட்டும்தான் பிரதானம்.
சரி, இங்கேருந்து உறையூர் அப்படின்னு ஒரு திவ்யதேசத்துக்கு போகிறோம். உறையூர்னா ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கிற திவ்யதேசம். அங்கே யாருக்கு பிராதானியம்னா தாயார் மட்டும்தான். அங்கே பெருமாள் சந்தியே கிடையாது, தாயாருக்கு தான் பிராதானியம். அப்படி இல்லை திருச்சானூருக்கே வச்சுங்களேன், திருச்சானூரில் போனால் பெருமாள் தனியாக இருக்காராங்க, அவ்வளோதான், தாயாருக்கு மட்டும் பிராதானியம். இது இந்த மாதிரி சில ஊர்கள். சில ஊர்களில் எப்படின்னா அந்த ஊரில் அவதரித்த ஆழ்வாருக்கோ ஆச்சாரியருக்கோ பெருமை. திருமழிசைக்கு போகிறவாள்லாம் திருமழிசை ஆழ்வாரை சேவிப்பா, அங்கே இருக்கிற பெருமாளை சேவிக்காத கூட வந்துடுவா சில பேர். ஸ்ரீபெரும்புதூருக்கு போகிறா, ராமானுஜரை சேவிக்கிறா எல்லாரும். ஆதிகேசவ பெருமாளை எத்தனை பேர் சேவிக்கிறா தெரியாது. அங்கே பிராதானியம் பூரா யாருக்குன்னா அங்கே அவதரித்த ஆழ்வாருக்கு பெருமை. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் என்னன்னா மூணு பேருக்கும் பெருமை. பெருமாளுக்கு பெருமை வடபெருங்கோயிலுடையான், தாயாருக்கு பெருமை ஆண்டாள், ஆழ்வாருக்கு பெருமை பெரியாழ்வார். மூணு பேருக்கும் பெரிய பெரியாழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் அது அவதார ஸ்தலமாக போயிடுத்து. அவ ரெண்டு பேரும் வழிபட்ட பெருமாள் வடபெருங்கோயிலுடையான். மூணு பேருக்கும் உண்டான பெருமை. அதாவது பிரணவம் என்னால் அகாரம் என்கிறது பகவானை சொல்லுகிறது, உகாரம் என்கிறது பிராட்டியை சொல்லுகிறது, மகாரம் என்கிறது ஜீவாத்மாவை சொல்லுகிறது. அன்றைக்கே ஒரு நாள் சொன்னேன்னு நினைக்கிறேன். அந்த கிரமத்தில் பார்க்கிற பொழுது அகார வாச்சியனாக வடபெருங்கோயிலுடையான், உகாரத்தினுடைய விளக்கமாக ஆண்டாள், மகாரத்தினுடைய விளக்கமாக பெரியாழ்வார். அப்போ பிரணவமே ஒரு கோயில் கொண்டு எழுந்தருள் இருக்கிற இடம் எதுன்னு கேட்டால் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். அணிபுதுவை பைங்கமலர் தண்டெரியல் பட்டர் பிரான் கோதை. பட்டர் பிரான் சொல்கிறோம். பட்டர் பிரான்னா பெரியாழ்வாரை எதுக்கு சொல்கிறாங்கன்னா அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை விடாமல் சொல்லணும். நம்முடைய குரு யாருன்றத அவருடைய திருவடி சம்பந்தத்தால் தான் நாம் உய்வு பெறுகிறோம், இல்லைன்னா நமக்கு பெருமையே கிடையாது. அதனால பட்டர் வீரான் கோதை சொன்னா சங்கத்தமிழ் மாலை. சங்கத்தமிழ் மாலைன்னா சங்கம் சங்கமாக அனுபவிக்க வேண்டிய தமிழ் மாலைன்னு அர்த்தம். சங்கம்னா கூட்டம்னு அர்த்தம். எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கிற மாலை, தனியாக ஒருத்தர் மாத்திரம் சொல்கிற மாலை இல்லை. சங்கத்தமிழ் மாலை அது பட்டர் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை, கோதை சொன்ன மாலைன்னு அதை எடுத்துட்டார். இந்த தமிழை கோதைங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் சொல்லிருக்கா தெரியுமா? மாலைன்னு பொருள் சொல்லியிருக்கு. கோதைன்னா மாலை. நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி பிரயோகங்கள் எல்லாம் இருக்குது. கோதைன்ற சொல்லுக்கே மாலைன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. மாலை கட்டுற பொழுது அந்த பூ பறிக்கிறதுக்கு போனார் பெரியாழ்வார். அப்போ கிடைச்ச குழந்தையாகினால அவளுக்கு மாலைன்னு பேர் வச்சுட்டார். மாலைன்ற சொல்ல கோதைன்ற சொல்லால வச்சு. இப்போ சம்ஸ்கிருதத்தில் சொன்னால் இப்போ பொண்களுக்கு சில பேர் சம்ஸ்கிருதத்தில் பேர் வைக்கிறா. என்ன பேர் வைக்கிறா? மாலா அப்படின்னு பேர் வைக்கிறா. உண்டா இல்லையா?
சம்ஸ்கிருதத்தில் சொன்னால் மாலா, தமிழில் சொன்னால் கோதை, அவ்வளோதான் விஷயம். அதை வைத்து ரொம்ப அழகாக என்ன பண்ணினார், கோதை சொன்ன மாலை அப்படின்றத வச்சு அழகியமணவாள பெருமாள் நாயனார் அற்புதமான அர்த்தம் காட்டினார். மாலை கட்டின மாலையினர், மாலை கட்டின பா மாலை, அது திருப்பாவை. அதனால் மாலை கட்டின மாலை, அது மாலை கட்டின மாலைன்னு. மாலை கட்டின மாலைனார் தான் இக்கு ஒன்று போட்டுட்டா மால் என்கிறது பகவானை குறித்து, அந்த மாலை கட்டின மாலை என்னால் அந்த பகவானையே கட்டி போட்டுட்டாலும் மாலை கட்டின மாலை அது மாலை கட்டின மாலை என்று ரொம்ப அழகாக அழகியமணவாள பெருமாள் நாயனார் அர்த்தம் காட்டினார். சங்கத்தமிழ் தமிழ் மாலை என்னால் ரொம்ப எளிமையான மாலைன்னு அர்த்தம். தமிழ் என்ற சொல்லுக்கு இனிமையின் அர்த்தம், எளிமையின் அர்த்தம். ஆக தமிழ் மாலை இனிய மாலை, எளிமை. எளிமைனா எப்படி எளிமை தெரியுமா? அதையும் அழகியமணவாள பெருமாள் நாயனார் தான் அற்புதமாக காட்டுகிறார். பகவான் என்ன பண்ணினான்? பரனாயிருக்கிறவன், மேம்பட்டவனாயிருக்கிறவன் தன்னை தாழ விட்டான். வசுதேவர் பிள்ளையாக பிறந்து திருப்தி ஏற்படலை, இன்னும் தன்னை தாழ விட்டான். திருவாய்ப்பாடியிலே ஆய்க்குலத்திற்கு வந்து சேர்ந்து இதுக்கு கீழ்ப்பட்டவன் இல்லை என்று சொல்லும்படியாக தன்னை ஆக்கி கொண்டு தாழ விட்டான் அவன். உடனே பார்த்தாளாம் பூமி பிராட்டி, அவள் தன்னை தாழ விட்டாள் பெரியாழ்வாருடைய திருக்குமாரியாக. அதுலேயும் திருப்தி ஏற்படலை, தன்னை தாழ விட்டாள் ஒரு இடைச்சியாக. இல்லையா, இடைச்சியினுடைய பாவனையை ஏற்றுனுட்டாளோ இல்லையோ, அதனால அவள் தன்னை தாழ விட்டாள். பார்த்து தான் வேதம், பெருமாள் தாழ விட்டார், பிராட்டி தாழ விட்டாள், நாம மேலே உட்காந்துருக்கலாமோ என்ன, அது தன்னை தாழ விட்டது திவ்ய பிரபந்தமாக. அதுலேயும் திருப்தி ஏற்படலை, திருப்பாவையாக என்ன இப்படி வந்தது. ஆ, வேதம் திருப்பாவையாக வந்தது. பகவான் கண்ணனாக வந்தான், தாழ விட்டான். பூமி பிராட்டி ஆண்டாளாக வந்தாள், தாழ விட்டாள். வேதம் திருப்பாவையாக வந்தது, தன்னை தாழ விட்டது. ஆயினாலே தமிழ் மாலை, எளிமையான மாலை. ரொம்ப தமிழ்லேயே இருந்ததுன்னா நமக்கு புரியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் இல்லையோ. சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார். முப்பதும் தப்பாமே பரிசுரைப்பார்ன்ற, தப்பாமேன்னு அர்த்தம், ஒன்று கூட தப்பாமல் குறையாமல்னு அர்த்தம். உடனே ஒருத்தர் முப்பதும் தப்பாமே அப்படின்னு விட்டார். அப்படி இல்லை, முப்பதும் தப்பாமேன்னு ஆண்டாளே சொல்லிவிட்டாள். அப்படி இல்லை, தப்பாமே இங்கு பரிசுரைப்பார்னு சேர்த்து நாம் கொள்ள வேண்டும். தப்பாமேனா ஒரு பாட்டு குறைந்தாலும் கூட ஒரு உயர்ந்த அர்த்தம் குறைந்து போய்விடுமா. ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு விசேஷ அர்த்தம். முப்பது பாட்டுன்னு சொல்லணும் இங்கே நியாயமாக. மார்கழி திங்கள் என்கிற முதல் பாசுரத்திலே நோ வருகிறவர்கள் எல்லாரும் வாருங்கள் என்று அழைத்தாள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள், செய்ய வேண்டியவை தவிர வேண்டியவை ரெண்டாவது பாசுரத்தில் சொன்னால், மூன்றாவது பாசுரத்தில் நோன்புக்கு பயன் சொன்னாள், நீங்காத செல்வன் நிறைந்து என்று. கடைசியில் வாழ உலகினில் பெய்திடாய் என்று வருணதேவனுக்கு கட்டளையிட்டாள். எம்பெருமானுடைய திருநாமத்தை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கவே எல்லாம் அகலும், நெருப்பிலிட்ட பஞ்சு போலே போய்விடும் என்று சொன்னாள். புள்ளஞ்சிலம்பனகானுங்கிற pasuram தொடங்கி பத்து பாசுரங்களிலே பத்து கோபிகைகளை எழுப்புகிற விதமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். பிள்ளாய் எழுந்திராய், பேய்ப்பண்ணே, மாமான் மகளே, வரிசையாக நீங்கள் சொல்லிக்கொண்டே வாருங்கள். அப்படி பார்த்தா நோத்து சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், கோவலர்தம் பொற்கொடியே, அப்புறம் வந்து நற்செல்வன் தங்காய், போதரி கண்ணினாய் என்னும் ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஓரோ அர்த்தத்தை சொல்லி கடைசியில் எல்லே இளங்கிளியே என்கிற வரைக்கும் அந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணங்களை சொல்லி மேலே பதினாறாவது பாசுரத்திலே நந்தகோபர் திருமாளிகையிலே கோயில் காப்பான் வாசல் காப்பான் அனுமதி பெற்று உள்ளே போய் பதினேழாவது பாசுரத்திலே நந்தகோபர், யசோதை, கண்ணபிரான், நம்பிமூத்த பிரான், பலராமன் என்று நால்வரை எழுப்பி அதற்கு பிறகு பதினெட்டாவது பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியை எழுப்பி பத்தொம்போது இருபது ஆகிய இரண்டு பாசுரங்களிலேயும் நப்பின்னையும் கண்ணனையும் சேர்த்து எழுப்பி இருபத்தோராவது pasuram ஏத்த கலங்கள் அதில் கண்ணனை மட்டும் தனியாக எழுப்பி உடனே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ என்று திருக்கண் நோக்கத்தை இருபத்தி இரண்டாவது பாசுரத்திலே பிரார்த்தித்தவர்கள். அடுத்தபடியாக இருபத்தி மூணாவது பாசுரத்திலே நீ கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் வீற்றிருக்க நாலடி நடக்க வேணும் என்று பிரார்த்திக்க அப்படியே அவன் நடந்து வந்த அந்த நடைக்கு அவனுடைய திருவடிக்கு பல்லாண்டு பாடினார்கள். இருபத்தி நாலாவது பாசுரத்திலே மேலே என்ன சொன்னார்கள்? உன்னையே பாடிக்கொண்டு வந்தோம், உன்னை அருத்தித்து வந்தோம், எங்களுக்கு வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று அதை சொன்னார்கள். இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தில். இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் இந்த நோன்பு என்கிறது மேலையார் செய்வனகள் என்று சொல்லி அதற்கு வேண்டிய உபகரணங்கள் என்னென்ன என்பதை சங்கங்கள், சாலப்பெரும்பறை, பல்லாண்டு செய்ப்பார், கோலவிளக்கு, கொடி, வித்தானம் இவற்றை தர வேணும் என்று கேட்டார்கள். ஆனால் எங்களுக்கு தனியாக நீ கொடுக்கக்கூடிய சன்மானம் அது உண்டு, அது அனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து என்று இருபத்தி ஏழாவது பாசுரத்திலே தங்களுக்கு அவன் தனியாக கொடுக்க வேண்டிய சன்மானத்தையும் பிரார்த்தித்தார்கள். இத்தனையும் பெறுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி என்று கண்ணன் கேட்க, உந்தன்னை பிறவி பருந்தனை புண்ணியம் யாமுடையோம் என்று நீயே எங்களிடத்திலே வந்திருக்கிற பொழுது நாங்கள் பெற வேண்டிய தகுதி என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை.